மலர், என்ன கொஷின் மலர் வச்சுருக்கேன் இன்னைக்கு?
அடுத்து வந்து ஜெஸ்டேஷனல் சாக் ஃபோர்டீன் எம்எம் இருக்குது. No yolk sac fetal pole கொடுத்துருக்காங்க.
ம்
அடுத்த ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஹார்ட் பீட் வருமா?
ஸோ இது வந்து அவங்க ஆக்சுவலாக ரொம்ப பயந்து போய் தான் நம்மக்கிட்ட இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே இருக்கிற டவுட் தான். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் ஸ்கேனுக்கு போகிறீங்கன்னா எல்லாருக்கும் மைண்ட்லேயும் என்ன இருக்கும்னா, நம்ம பேபி பார்க்க போகிறோம், ஹார்ட் பீட் கேட்க போகிறோம் அப்படின்றது தான் மைண்டில் இருக்கும். அப்போ பேபி தெரியல, யோக் சாக் தெரியலன்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க, பயந்துருவாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே நான் வந்து இப்போ நான் திரும்பியும் சொல்கிறேன், இதை நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், திரும்பி உங்களுக்காக சொல்கிறேன். பாப்பாவோட ஏஜ் ஃபைவ் வீக்ஸ் இருக்கும்போது வெறும் ஜெஸ்டேஷனல் சாக் மட்டும்தான் தெரியும். அப்போ யோக் சாக்கும் பாப்பாவும் தெரியாது. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வீக்ஸில் யோக் சாக் தெரியும், சிக்ஸ் வீக்ஸில் உங்களுக்கு பேபியும் பேபியோட ஹார்ட் பீட்டும் தெரியும். ஸோ இப்போ இவங்களுக்கு ஜெஸ்டேஷனல் சாக் ஃபோர்டீன் எம்எம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபைவ் வீக்ஸ் த்ரீ டேஸ் தான் வருது நம்ம கால்குலேட் பண்ணோம்னா. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இந்த டைமில் யோக் சாக்கும் தெரியாது, பேபியும் தெரியாது. நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்கேனுக்கு போகும்போது உங்களுக்கு பேபி, பேபியோட ஹார்ட் பீட் தெரியும். கவலைப்பட வேண்டாம். Thank you.